Praise the Lord. சங்கீதத்திலிருந்து நம்ம அருமையாக பாடங்களை பார்த்து வருகிறோம். அதில் வந்து சங்கீதம் 19:7, கர்த்தருடைய வேதம் குறைவற்றது என்கின்ற அந்த வசனம் தான் தலைப்பாக வச்சுட்டு அது கீழே அப்படியே பார்த்துட்டே வரோம். அதில் இன்றைக்கி வந்து 19:10 முடியுது. அது வந்து பார்த்திங்கன்னா, அவை பொன்னிலும் மிகுந்த பசும் பொன்னிலும், எவை அங்கே லிங்க் பண்ணிடுங்க. கர்த்தருடைய வேதம் பொன்னிலும் மிகுந்த பசும் பொன்னிலும் விரும்பப்படத்தக்கவையும் என்கின்ற அந்த வசனம் வந்து எதற்கு ஒப்பாயிடுகிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஏன் வந்து கர்த்தருடைய வசனத்தை கோல்டுக்கு ஒப்பிடுற, அதை விட மேலன்னு கோல்டை கம்பேர் பண்ணி கோல்டை வந்து ஒரு எக்ஸாம்பிளாக வச்சு அதற்கு மேலுன்னு ஏன் அதை வச்சு சொல்கிறாங்கன்னா, தங்கம் பொதுவாக எப்படி கிடைக்குதுன்னா, ஆழமான பகுதியிலிருந்து மைனிங் மூலியமாக தானே தங்கம் எடுக்கிறாங்க. அப்போ வந்து ஆழமான பகுதிக்கு சென்று தங்கம் எடுப்பதால் தங்கத்தோடு ஒப்பிடுறாங்க. அப்படின்னா என்னன்னு புரியலையேங்க. ஆழமான பகுதிக்கு சென்று தங்கத்தை எடுக்கிறார்கள் இல்லையா? அதே போல் ஒரு வார்த்தையில், வேத வார்த்தையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் வார்த்தையில் உள்ள ஆழத்தோடு தியானிக்க வேண்டும். உதாரணத்துக்கு ஒன்று சொல்லுவோமே ஆனால், கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும் அப்படின்ற ஒரு வசனத்தை நம்ம எடுக்கும்பொழுது, கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும். பிரைஸ் the Lord, ஆமென். சர்ச்சில் சொல்லிட்டாங்க, சொல்லிட்டோம் போயிடக்கூடாது. கர்த்தருடைய ஆசீர்வாதம் எப்படி ஐஸ்வர்யத்தை தரும் என்கின்ற ஆழம். அதனால தான் தங்கத்தோட இந்த வசனத்தை ஒப்பிடுறாங்க. கர்த்தருடைய வேதம் குறைவற்றது என்கின்ற அந்த தலைப்பின் கீழே வரக்கூடிய இந்த பொன்னிலும் மிகுந்த பசும் பொன்னிலும் விரும்பப்படத்தக்கவையும் என்கின்ற அந்த வார்த்தையும் பொன்னோட கோல்டோட ஒப்பிடக்கூடிய காரணம் என்னவென்றால், ஆழத்திற்கு சென்று தான் தங்கத்தை எடுக்க முடியும். ஒவ்வொரு வார்த்தையில் இருக்கக்கூடிய ஆழத்தை நாம் பார்க்க வேண்டும். செம்மையாக இருக்கு பாருங்க. ஒரு ஆசீர்வாதம்னு ஒரு வார்த்தை எடுத்தீங்கன்னா அதுக்குள்ளே என்னெல்லாம் சொல்லி அந்த பேக்கேஜ், ஒரு மீல்ஸுன்னு நம்ம வாங்கிட்டோம்னு சொன்னால் அந்த மீல்ஸில் இருக்கக்கூடிய பேக்கேஜ் பார்த்தீங்கன்னா, 100 ரூபா கொடுத்து சாப்பாடு டோக்கன் வாங்கிட்டு போய் உக்காந்தோன்னு சொன்னால் ஃபஸ்ட்டு இலை போடுவான், உப்பு வைப்பான், அதுக்கப்புறமா தண்ணி வைப்பான், அப்புறம் நம்ம இலையை கழுவுவோம், அப்புறமா உப்பு வைப்பாங்க, அதுக்கப்புறமா பொரியல் 4 பொரியல் வைப்பான். ஒரு 150 ரூபா சாப்பாட்டுக்கெலாம் போனீங்கன்னா நான் 4 பொரியல், ஒரு ஸ்வீட்டு, அதுக்கப்புறம் வந்து சாப்பாட்டு பொடி, அப்புறம் கீ, அப்புறமா வந்து காரக்குழம்பு, சாம்பார், ரசம், தயிர், மோர் குழம்பு, வடை, எல்லாம் பேக்கேஜ்.
அப்படின்னா அது அந்த டோக்கனுக்குள்ளே இருக்கிற ஆழம் என்ன சொல்லுது? 110 ரூபா 150 ரூபா டோக்கன் நீங்கள் கொடுத்தீங்கன்னா இதெல்லாம் இன்க்ளூடு. அப்போது அதனுடைய ஆழம், அந்த டோக்கனுக்குள்ளே இருக்கிற ஆழத்தை வெளிப்படையாக நம்ம போய் உக்காந்தோன்னா எல்லாம் அப்படியே டேபிள் மேலே வைப்பாங்க. அதுபோல் தங்கம் கிடைப்பது ஆழத்தில் இருக்கிற உள்ளே போய் தான் எடுக்கணும். அது மாதிரி ஒவ்வொரு வார்த்தையும், ஒவ்வொரு வார்த்தையில் இருக்கக்கூடிய பவர், சாதாரணமாக ஒரு வார்த்தையை பார்த்துட்டு போயிட முடியும், கடந்து சென்று விட முடியாது. அந்த வார்த்தையில் இருக்கக்கூடிய ஆழத்திற்கு சென்று தங்கத்தை எடுப்பது போல எடுக்கக்கூடிய அந்த சூழ்நிலையை தான் வேதத்தை நம்ம பார்க்கணும். அதனால தான் தங்கத்தோடு ஒப்பிட்டுருக்குறேன். தங்கம் வேத வார்த்தை, அதுக்காக கிடையாது. ஒரு வார்த்தை எடுக்கும் பொழுது அந்த வார்த்தையில் உள்ளே சென்று அதனுடைய அர்த்தத்தை எடுத்து வந்து பயன்படுத்த வேண்டும். எப்படி தங்கத்தை உள்ளே சென்று அதை பூமிக்கு அடியிலே சென்று, நீங்கள் மைனிங்லாம் இதில் போனவங்களுக்கு ஜஸ்ட் ஒரு கண்ணு மூடினீங்கன்னா அப்பா ஆமாம் அதுவும் அவ்வளோ ஆழத்துக்கு போய் பார்த்தோம்னா நம்ம மைனிங் பார்த்தவங்களுக்கு டக்குன்னு ஃபீல் பண்ண முடியும். தங்க மைனிங்கு க்ளோஸ் பண்ண மைனிங்கு, கோலாரில் இருக்கக்கூடிய மைனிங்கு, நான் ஆஸ்திரேலியா சென்றிருக்கும்பொழுது அங்கே மைனிங்க்குன்னு உள்ள ட்ரெயினே போச்சு, அவ்வளோ டெக்னாலஜி. அங்கே போயிட்டு நான் அதை எடுத்து எடுத்து அந்த அந்த அதை பார்க்கும்பொழுது அந்த மூச்சை விட முடியாத நிலமையில அங்கே ஏசிலாம் கூட வச்சுருந்தாங்க. அப்போ நான் பாருங்கள், இப்போது அதை சுற்றுலா மக்கள் பார்ப்பதற்கு ஆழத்திற்கு சென்று தங்கத்தை எடுக்கக்கூடிய அந்த சூழ்நிலைக்கு ஒப்பாகத்தான் தங்கத்தோடு ஒப்பிட்டு ஒவ்வொரு வார்த்தையில் இருக்கக்கூடிய ஆழத்தை நாம் வாழ்க்கை எனக்கு 200 வயசு கொடுத்தாலும் வேத வார்த்தையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அர்த்தத்திற்கான விளக்கத்தை என்னால் புரிந்து கொள்ள முடியாது. ஏன்னா அவ்வளோ விஷயம் இருக்குது. ஒரு வார்த்தை எடுத்தால் அதுக்கு அவ்வளோ அர்த்தம் இருக்குது, அதனுடைய ஆழம் அவ்வளோவா இருக்கிறது. அந்த ஆழத்திற்கு சென்று அந்த அர்த்தத்தை உணரக்கூடிய தருணத்தில் தான் உங்களுக்கு அந்த வார்த்தையினுடைய பலன் கிடைக்கும். எப்படி முதல்ல தோண்டு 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 தோண்டி உள்ளே போய் தங்கம் எடுக்கிறாங்களோ அதுபோல் ஒவ்வொரு வார்த்தையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வசனத்தில் ஒவ்வொரு சங்கீதம் ஒவ்வொரு அதிகாரத்தில் ஒவ்வொரு அதிகாரம் ஒவ்வொரு வார்த்தையில் இருக்கக்கூடிய இன்பு அப்படியே உள்ளே போயிட்டு அதை எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி அதை வந்து தியானிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஜபத்திலும் கேள்வியினால் கர்த்தரை பற்றி நாம் எப்படி தெரிந்துக்க முடியும்? கேள்வியினால். நிறைய போதகர்கள் பேசி இருக்கக்கூடிய பிரசங்கத்தின் மூலியமாக தான் நம்ம வார்த்தையை தெரிந்து கொள்ள முடியும். அந்த வார்த்தைக்குள்ளாக சென்று சென்று தியானித்து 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 நாம் என்ன எடுக்க வேண்டும்? கர்த்தருடைய கிருபையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ என்ன பண்ணோம்? தங்கத்துக்கு மேலாக வேத வசனம் என்று சொல்கின்ற அந்த டிஃப்ரென்ஸ் என்னது? தங்கம் பூமிக்கு அடியிலே சென்று எடுக்க முடியும், எடுக்க வேண்டும். வேர்வை சிந்தி உள்ளே போய் எடுக்கணும். அதை விட ஈஸி தேவனுடைய வார்த்தையை தியானிப்பது.
வேதத்தை பைபிள் எடுத்து வச்சு அதுக்கான ரெஃபரன்ஸ் எடுத்து அதுக்கான பிரசங்கத்தை கேட்கும்போது வேதத்தை பூமிக்கு அடியிலே சென்று எடுப்பதை விட மேலானது வேத வார்த்தை. அதை எளிதாக தேவன் நமக்காக கொடுத்த வார்த்தையை தியானிக்கும் பொழுது தங்கத்தை விட மேலான ஒரு வார்த்தையை தங்கத்தை போய் அடியில் பூமியில் போய் எடுக்கிறதை விட ஒரு வேத புக்கில் இருக்கக்கூடிய அந்த வசனத்தை நாம் தியானிக்கும் போது அதனுடைய ஆழத்தை சென்று பார்க்கும்போது தேவனுடைய மகிமையை நாம் காண முடியும். எனவே தங்கத்தை விட மேலான வேத வார்த்தையை எளிதாக கஷ்டம் இல்லாமல் தியானத்தின் மூலமாக தேவனுடைய உதவியை வைத்து நாம் தேவனை பற்றி அறியக்கூடிய சூழ்நிலையிலே நமக்கு ஞானம் கர்த்தரால் பெறப்படும். நமக்கு ஞானம் கர்த்தர்கிட்ட நம்ம எடுத்துப்போம். வேத வார்த்தையின் மூலியமாக ஞானத்தை பெற்றுக்கொண்டு அதன் மூலியமாக தங்கம் அல்ல அதற்கும் மேலே ஏதாவது ஒரு பொருள் இருந்தாலும் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தால் அதை பெற்றுக்கொள்ள முடியும். சிம்பிள். தங்கத்தை போன்று நீங்கள் கஷ்டப்பட்டு போய் எடுக்க தேவையில்ல. தேவனுடைய ஒவ்வொரு வார்த்தையில் இருக்கக்கூடிய ஆழப்பகுதி, ஆழமான அந்த பவர்ஃபுல்லான அந்த வார்த்தைக்குள்ளே இருக்கக்கூடிய வசனத்தை தியானத்தின் மூலியமாக, கேள்வியின் மூலியமாக, பிரசங்கங்களை கேட்டு தியானித்து, ஜபத்தின் மூலியமாக கேட்டு தியானித்து அதன்படி நடக்கும்பொழுது உங்களுக்கு பவர் கிடைக்கும். அந்த பவரிலிருந்து தேவனை மகிமைப்படுத்தி இந்த மாதிரி 1000 தங்கம் வாங்கலாம். தங்கத்தையே எளிதாக தேவனுடைய வார்த்தையினால் பெற்றுக்கொள்ள முடியும் என்கின்ற இந்த கம்பாரிசன் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு பகுதி. அவை பொன்னிலும் மிகுந்த பசும் பொன்னிலும் விரும்பப்படத்தக்கவமாய் இருக்கும். என்னது? கர்த்தருடைய வேதம். கர்த்தருடைய வேதம் குறைவற்றதுன்னு ஆரம்பித்து இந்த அருமையான இந்த 1919 கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் சுத்தமும் என்றைக்கும் நிலை நிற்கிறதுமாய் இருக்கிறது. அது சாரி அவை பொன்னிலும் மிகுந்த பசும் பொன்னிலும் விரும்பப்படத்தக்கவையும். அந்த உள்ளே போய் நீங்கள் அந்த வசனத்திலிருந்து அந்த கர்த்தரை தியானித்து அதிலிருந்து நீங்கள் பவரை ரிசீவ் பண்ணும்போது ரொம்ப சாந்தமாக ரொம்ப உண்மையாக இருக்கும். ஒருத்தர் நம்மக்கிட்ட உண்மையாக நடந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், நம்ம ஒரு 10,000 ரூபா அவங்க இடத்துல விட்டுட்டு வந்துடுறோம். ஒரு மொபைலோ ஒரு மோதிரமோ ஏதோ ஒரு பொருளை விட்டு வந்துடுறோன்னா அவங்க நம்மளுக்கு ஃபோன் பண்ணி வாங்க நீங்கள் மொபைலை விட்டு போயிட்டு இங்கே வந்து எடுத்துங்கன்னொன்னே நம்ம வந்து அப்படியே சந்தோஷமாக இழந்த ஒன்றை பெற்றிருக்கின்ற அந்த ஒரு மாதிரி விரும்பப்படத்தக்கவை என்கின்ற அந்த மாதிரி நாம் இதை தெரிந்து கொள்ளாமல் போயிருந்தால் ஐயோ நல்ல வேளை தெரிஞ்சுக்கணும்ப்பா, இதுதான் பவர்ப்பா அப்படின்னு அந்த விரும்பப்படத்தக்கவையும் அவை பொன்னிலும் மிகுந்த பசும் பொன்னிலும் விரும்பப்படத்தக்கவையுமாய் இருக்கிறது. எது? கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய சாட்சி முழுமையானதும் பேதையை ஞானியாக்கிறது. அதெல்லாம் போன வீடியோஸில் நான் பேசியிருப்பேன். ஸோ எனவே ஃபேண்டாஸ்டிக்கான அந்த 19:9 ஒரு பகுதி, ரெண்டு பகுதி இது. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் சுத்தமும் என்றென்றைக்கும் நிலை நிற்கிறதுமாய். சாரி 19:10, அவை பொன்னிலும் மிகுந்த பசும் பொன்னிலும் விரும்பப்படத்தக்கவையும் என்கின்ற அந்த பார்ட்டு பார்த்துட்டோம். அடுத்த பார்ட்டு இப்போ அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 19:10இல் ரெண்டு பார்ட்டாக பிரிக்கிறேன். அவை பொன்னிலும் மிகுந்த பசும் பொன்னிலும் விரும்பப்படத்தக்கவையும். பொன்னிலும் மிகுந்த பசும் பொன்னிலும், கோல்டை விட வேத வசனம் ஏன் பெரியதுன்றதை இப்போ பார்த்தோம். இப்போ அடுத்தது தேனை பற்றி பார்க்க போகிறோம். அதை அடுத்த வீடியோவில் 19:10இல் பார்ட் 2. பிரைஸ் எல்லாம். ஆமென்.